அப்புறமா பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு மீன ராசிக்கு ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போது மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல பலன் வந்து நல்ல விதமாக சொல்கிறதுக்காக இல்லை, உங்களோட கீர்த்தி மட்டுப்படும். சமுதாயத்தில் உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே நல்ல ஒரு பேர் எடுக்க முடியாத ஒரு நிலை வரும். அதிகமாக கடன் வாங்கிறாதீங்க, கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். கடன் வட்டிக்கு வாங்கி எங்கேயுமே வாங்கிடாதீங்க. அதாவது முடிஞ்ச மட்டும் எப்படி சமாளிக்க முடியுமோ அந்த லெவலில் சமாளிக்க பாருங்கள். பொருளாதார இழப்பு வரும். ஏதாவது ஒரு இடத்த வந்து நீங்கள் இடமோ ஏதோ ஒரு பொருள் நஷ்டம் கண்டிப்பான ஒரு முறையில் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு நிலை இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமோடு செயல்படணும். தனக்கு கெண்ட தோஷம் அப்படின்னு சொல்லுது. குரு பகவான் மூணில் வரும்போது தான் ஒருத்தவங்களுக்கு வந்து கெண்ட தோஷம் அப்படின்னு சொல்கிறது. அதுவும் சின்ன வயசு பிள்ளைகளுக்கு மூணில் குரு வரும்போது அந்த இது அரிஷ்டம் அப்படின்னு சொல்கிறது, அது ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, கெண்ட தோஷம் ஏற்படும் அப்படின்றது தான் இந்த மூணாம் இடத்து பலன். அதாவது குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல தான் மிக்க அதிகமான தீமையை செய்கிறாரு. சனி பகவான் வந்து ஏழரை நாட்டிலேயே ஜென்மச்சனியின் கலந்தால் மிக்க அதிகமான கெடு பலன்களை செய்ய செய்கிறாரு அப்படின்ட்டு தான் இந்த ரெண்டு தான் வந்து அதிகமாக சொல்லப்படுது மற்ற இடங்களை விட. குரு பகவான் மூணாம் இடத்துலையும் சனி பகவான் ஜென்மத்திலையும் இருக்கும்போது தான் அதிகமான கெடு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமி காலபைரவரை வணங்கி வாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். ஆறு டு அதாவது நாலு டு ஆறு அந்த பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டயத்தில் நரசிம்மர் வழிபாடும் சிவ வழிபாடும் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லணும் இந்த மீன ராசிக்கு.